யாருமே இல்லை, ஏன் இப்படி பயப்படுற? ஏன் வீடு?
என்னடா நடக்குது இங்க?
முத்தா கொடு.
என்னடா உம்மா கொடுக்குற?
கடிக்காதடி. நான் கடிக்காம வேற யார் கடிக்க போறா?
என்னடா இது ராராவா?
எப்போ வந்தா?
சாமி காலைல வந்தாமா.
இந்த பிள்ளை நான் எப்பவுமே பார்த்தது கிடையாது.
அம்மா ஃப்ரெண்டுமா, நியூ ஃப்ரெண்ட்.
சரி வச்சுக்க, நியூ ஃப்ரெண்டு ஓல்டு ஃப்ரெண்டு.
இவன் தான் ஓடி வந்துட்டேன் நான் வீட்ல இருந்து.
இவர் அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்க போறான்டி, ஓடி போய்.
லவ் பண்ற வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா? ஆமா.
எனக்கு இப்பெல்லாம் பசங்களை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. வாடி, எதுக்குடி இப்படி பயப்படுற?
எங்க போறாங்க?
Love you.
எது?
Miss you. எப்படி நம்ம பார்க்காம ஒரு வாரம் இருந்தா?
நான் என்ன பண்ண முடியும்?
சரி உட்காரு. யாருமே இல்லை, ஏன் இப்படி பயப்படுற? ஏன் வீடு?
என்னடா நடக்குது இங்க?
உங்க அம்மா எங்க போயிருக்காங்க?
அது எங்கேயோ போயிருக்கேன். எங்கள் அம்மா கோவில் குளம் போயிருக்கோம், அதனால தான் உனக்கு கூப்பிட்டு வந்தேன். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்?
இப்போ ஒன்றும் இல்லையா?
ஒண்ணுமே இல்லையே.
முத்தா கொடு.
என்னடா உம்மா கொடுக்குற?
இப்போ மாறி இருக்குடி. என்ன பிடிக்கலையா அப்போ?
எது?
அப்படிலாம் இல்லடி, உன்னை பிடிக்காம எப்படி? I love பிடிக்கும்.
அப்புறம் நிச்சயமா நிச்சயமா
நிஜமாடி நிஜமாடி
நிச்சயமா
நிஜமாடி.
சரி, நீ ஏன் சுடிதார் போட்டு வந்த? வாட்டமாவே இல்லடி.
ஏன்டி
என்ன ஏண்டி, ஒரு சேலை கிட்ட கட்டு வர வேண்டியதானே?
அது எனக்கு கட்ட தெரியாதுடி.
நான் கற்றுக்கிறேன், நான் கட்டி விடுறேன்.
கட்டி விடு அப்போ கட்டிட்டு.
சரி, அதெல்லாம் வேணாம், கிட்ட வா.
அப்புறம்
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
பெட்ஷீட்குள்ளே போகலாமா?
போலாமே.
இதுதான் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சதே. சரி வா, போ போடி. என்னடி கூச்சப்படுறியா?
எப்படி கடிக்காதடி.
நான் கடிக்காம வேற யார் கடிக்க போறா?
ம்
என்னடா இது ராராவா?
ம் இருக்கேன்டி.
என் கூடி ஏறுடி. இப்படிதான் சொல்லுவேன், என்னை விட்டு போக மாட்டேல்ல?
ம் போக மாட்டேனே.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
முத்தா கொடு.
ம் ம்
அம்மா
உன்னை எப்போ சொன்னேன் நான் இங்கே வாசல்ல வந்து அந்த கோலத்தை போட்டுவான்னு சொன்னேன்ல. ஆ, இப்போதான் எந்திரிக்கிறேன் நீ.
சரிம்மா போ, நான் வரேன்.
ஆ தள்ளு, ஏன் எப்படி சொல்கிற?
ட்ரெஸ் மாற்ற போகிறேன்.
ஆ, பாத்ரூம் போயிட்டு வர்றேன், அந்த வாசல் இந்த கோலத்தை போடுன்னு சொன்னேன்ல.
ட்ரெஸ் மாற்ற போகிறேன்.
கோலப்பொடி எடுத்து வச்சுட்டு அந்த வாசல் அப்படியே வச்சுட்டு வந்துட்டா என்ன அர்த்தம்? ஆ
சரி ட்ரெஸ் மாற்ற போகிறேன் போமா.
என்னடி இப்போ எதுக்கு கத்தி விட்றப்பா?
இப்போ எதுக்குமா இப்படி வர?
ஏய் பரதேசி நாயி, அந்த கோலப்பொடியை பூரா அங்கே பாரு மாடு.
நான் சட்டை கழட்ட போகிறேன் போ. நான் சட்டை கழட்ட போகிறேன் போ.
நீ இடத்தோட கழட்டி தொலை, எனக்கு என்ன வந்திருக்குது?
உன்னால கழட்ட முடியாது.
ஆ அந்த கோலப்பொடியில் அந்த கோலப்பொடி பூரா கொட்டி போய் கிடக்கு பாரு.
ஏதோ ஒண்ணு போயேன், நான் வரேன்.
இப்போ என்னது பண்ண விரட்டுற நீ? பாத்ரூம்ல ப்ரெஸ் கிடக்கு, எடுத்துட்டு போ, எடுக்க வந்திருக்கிற.
ஐயோ இந்த நேரத்தில் உனக்கு பல்லு வளர்க்கணுமா?
என்ன ரொம்ப பம்முற, என்ன அப்படியே நெளியிற, இப்படி இப்படி பம்முறேன்னு சொல்லிடுற.
அம்மா ட்ரெஸ் மாத்தணுமா?
பார்க்கும்போது எப்படித்தான் இருக்குது, எரிச்சலா வருது எனக்கு. தொலைஞ்சு ஒரு வேலை சொன்னா உருப்படியா ஒன்றும் கேட்கறது கிடையாது.
யாருமே இல்ல. தலவாணிமா.
எது?
என்னடி பரதேசி நாயி,
தலகாணிமா.
என்னடி காலங்கத்திர என்னடி ஆரம்பிச்சுட்ட நீ?
பாரு, வெறும் தலைவாணிமா.
எது?
தள்ளுறே இல்லையா? மூஞ்சில ஓங்கி ஒரு குத்து விட்டுருன்னு சொல்லியாமா.
அம்மா ஏம்மா என் பெட்ரூம்குள்ள வந்து இப்படி சாவடிக்கிற?
என்ன ஓம் பட்டுரும் ஏன் போட்டுருமுங்கிற?
போ வெளில போ.
ஏய் முகரைய பாரு, என்ன என்ன புடிச்சு புடிச்சு தள்ளுற நீ? முகரை மூஞ்சி பாரு.
அம்மா என்னம்மா வெறும் தலைவாணிமா?
என்னடி தலைவணி, அது என்ன நான் பார்த்துட்டு போறேன்.
டெடி பேர்மா. என்னம்மா உனக்கு பிரச்சனை?
முகரைய பாரு, பேண்ட் போட்ட பையனா இல்லையா நீ?
ஆமா மாமா
சி என்ன? ஏய் எப்போ வந்தா?
சாமி காலைல வந்தாமா.
எது?
எத்தனை மணிக்கு வந்தா?
தூங்கிட்டு இருந்தா, ஒரு 10 மணி இருக்கும் வந்தா.
நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
அம்மா என்ன பொண்ணு தானமா படுத்துட்டு இருந்தா என் கூட.
என்னமோ பாரு, 3 மாசம் குழந்தைய கொஞ்சம் மாதிரி கொஞ்சிட்டு வரக்குற.
என் தங்கம்மா.
சி வாய் மூடு. ஏப்பா நீ யாரு, எங்கேருந்து வந்த, எப்போ வந்த?
இவளோட ஃப்ரெண்ட் ஆண்டி.
கதவு யார் திறந்து விட்டது உனக்கு?
நான் தான் கூட்டு வந்தேன் அவளை, வேற யார் கூட்டு வருவா?
என்னடி நீ காலையிலேருந்து எப்போ போன?
இது நம்ம பெட்.
நான் காலையில கோலம் பிடிச்சிட்டு பாத்ரூம் போயிட்டு நான் அங்கே பின்னாடி கொள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி இவன் வந்துட்டாளே.
யார் இவ?
கையெடுக்கிறே இல்லையா? சி கையெடு. என்ன போட்டு பொம்பளை பிள்ளை கையை போட்டு உடஞ்சிட்டு கிடக்குற? ஏய் இந்த பிள்ளை நான் எப்போவுமே பார்த்தது கிடையாது.
அம்மா ஃப்ரெண்டுமா, நியூ ஃப்ரெண்டு.
இந்தாருமா, சரி வச்சுக்க. நியூ ஃப்ரெண்டு ஓல்டு ஃப்ரெண்டுன்னு முகர கட்டா. ஏய் எங்கேருந்து வந்த, எதுக்கு வந்த நீ?
ஆண்டி நாங்கள் லவ் பண்ணுறோம் ஆண்டி, வந்தால் ஓடி வந்துட்டேன் நான் வீட்டிலேருந்து.
இவர் அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்க போற ஆண்டி. ஓடி போய்.
லவ் பண்ற வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா? அதுக்கேட்டு இங்கே வந்த?
உங்கள் பொண்ணு தான் லவ் பண்றேன்.
ஐ மீன் நாங்கள் தான் லவ் பண்ணுறோம்.
எது?
அன்னைக்கு கூட ஞாபகம் இருக்கா?
என்னடி கதை விடுற?
கதை இல்லை, சொல்கிறது கேளு.
ஆ
அன்னைக்கு நான் சொன்னல பொண்ணும் பொண்ணும் என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு. ஏன் எனக்கு இப்போல்லாம் பசங்களை கண்டாலே பிடிக்க மாட்டுது.
ஆமா. ஏய் அறிவில்ல, பொம்பளை பிள்ளை தான் நீ. என்னடி ஒரு நாட்டு என்ன என்ன வேணும்?
அம்மா எனக்கு அவ வேணுமா?
இது ஒரு
ஏ என்ன இரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்குல்லடி? எவ்வளோ பிடிக்கும்?
அப்படியா?
ஐயோ போ, அறிவில்லை உனக்கு. பொம்பளை பிள்ளை வந்து முத்தம் கொடுக்க நீ.
மா
ஏய் நீ எங்கேருந்து வந்த சொல்லு. ஏய் ஏய்
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
என்னடி என்னடி அசிங்கப்படுத்துறியா நீ?
அம்மா இங்கே பாரு.
ஆர்த்தி, உன்னால எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டென்ஷனா இருக்குது.
அம்மா அம்மா நான் உனக்கு பொண்ணுனா அவன் உனக்கு இன்னொரு பொண்ணுமா?
எது?
நம்ம வீட்டில் வச்சு கண்ணுக்குட்டி மாதிரி பார்த்துக்கலாம்.
ஏய் பொண்ணும் பொண்ணும் மண்ணு எதுவாக இருந்துட்டு போட்டோம்.
ஐயோ எங்கள் அம்மா என் மேலே தான் அப்படி அடிப்பாங்க, உன்னெல்லாம் அடிக்க மாட்டாங்க தங்கம்.
நீ எனக்கு மேல போய் கொஞ்சிட்டு இருக்கிற?
என்னை தாண்டி உன்னை அடிச்சிருவாங்க.
இந்த மாதிரி அடிக்க மாட்டேன் அவளை. இப்ப விரட்டி அவங்க தலையை எடுத்து எல்லாம் மொட்டை அடிச்சு விட்டுரு வச்சுட்டாமா.
அம்மா நான் என்ன பையன் கூடியா பெட்ஷீட்குள்ளே இருந்தேன்?
எது?
வாடி போலாம். ஒரு பொண்ணு கூட தானம்மா இருந்தேன்.
ஏய் என்னடி அசிங்கப்படுத்துற?
எது?
ஏன் தங்கம் சிரிக்கிற?
ஏய் வாய் மூடி.
உனக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா நீ கீழே இறங்குமா, கீழே இறங்குன்னு சொன்னேன் நானு.
நான் சொன்னாதான் நீ இறங்கணும்.
கீழே இறங்குடி நீ.
நீ
நடங்கடா நடங்கடா.
ஏன் பயப்படுற? அது ஒரு டம்மி பீஸ்.
ஏய் என்ன டம்மி பீஸ் இருக்கிற?
ஆ அம்மா
உன் மூக்கு குத்தி உடச்சனா நீ சொல்லுவேடி நீ?
அம்மா அவ
அந்த கழுதையை வச்சு நம்ம டம்மி பீஸ் இருக்கிற? அவன் மூக்கு முகல பேத்துட்டு விட்டு வச்சுட்டாமா. மரியாதை இறங்க சொல்ல அவளை.
அம்மா அவன் தலையில நம்ம கையடாமா, கொஞ்சம் டீசெண்டா பாய்.
ஏய் இறங்குடி நீ மொத. என்னடி
அவங்க எங்க அம்மா அப்படிதான் பண்ணுவாங்க. நம்ம போவோம் உள்ள உள்ள போய். எங்க அம்மா
சொல்றீங்க? அடியே
அம்மா
சூட்டு கிட்டு நீ போட்டுன்னு வச்சுக்கோ.
காதல் பண்றோம்.
என்னடி வீட்டுல பிடிச்சி என்னடி ஆகும்?
என்னை நம்பி அம்மா, என்னை நம்பி அவ வந்துட்டாமா.
போச்சு நான் நம்பி கிழிச்சிட்டான் பாதேசி நாய் மொகரை மூஞ்சி.
நான் அவளை சிம்மாசனத்துல தாங்குவோமா?
வெளியே போ.
ஏய் தங்கம், நீ போவாதடி, மாமா கிட்ட வா.
என்ன மாமா மாமா ஓமா அசிங்கமா இல்ல?
வாடி, என்னடி அப்படி தலை மாதிரி அடி அடி அடிக்கிறாங்க.
ஏய் ஏய் இந்த சூட்டை போட்டேன்னா நீ ஒரு மாதிரியாவே என்ன ஒரு மாதிரியா இருக்கிற?
ஒரு மாதிரி
இது தீய பெட்ரோல் ஊற்றி கொளுத்துருவேன்.
நம்பி
ஏய் சி பரதேசி, சி சி வெளியே போ. யாரா? ஏய் போ, வெளியே போ, வெளியே போ.
ஆளு.
உன்
அம்மா
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
வாடி, உன் வீட்டுக்கு ஓடலாம்.